எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப புது அனுபவம் இந்த படம். ஃபர்ஸ்ட் வந்து நான் Rajasekar sir and Swathi madam producers, அவங்க இனிஷியலாக அவங்க தான் ஆரம்பிச்சது. அவங்களுக்கு மிகப்பெரிய thank பண்ணோம். ஏன்னா நாங்கள் எவ்வளோ இந்த விஷயம் இந்த படத்தில் வச்சிருந்தோமோ அது ராஜசேகர் வச்சிருந்தாரு, சுவாதி மேடம் வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தான் நான் முதல் முதல் thank பண்ணோம். Because அவங்க அந்த படத்தை இவ்வளோ பெருசாக காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணணும்னு நினைச்சது காரணம் அவங்க தான். அது ஃபர்ஸ்ட் சிட்டி ஷாய் முடிச்சுட்டு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் for spending so much money and believing the content. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டது யாருன்னா வந்து Lyca productions, Subaskaran sir, Tamil Kumaran sir, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். தமிழ் குமரன் சார் வந்து நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி சார் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டேன்னா வந்து சுபு சார் அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணோம். அவங்க தான் வந்து சுபு சார் கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு தமிழ் சார் வந்து படம் பார்க்க வச்சாங்க. ஏன்னா ஒரு நல்ல படத்தை நம்ம எடுத்துருவோம், ஆனால் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட கரெக்டாக. லைக்கா வந்து ஒரு பெரிய ஜெயிண்ட், அவங்க கூட சேர்ந்தா கண்டிப்பா இந்த படம் வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இந்த படத்துல இருக்கு. அந்த படம் வந்து ஒரு கரெக்டான ஆடியன்ஸ் போய் சேரணும் அப்படின்னா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நான் தமிழ் குமரன் சார் கேட்டேன். ஒரு யூஸ்வலா வந்து ஒரு படம் பார்த்தாங்கன்னா போயிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல அப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனா தமிழ் சார் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே சுபாஷ்கரன் சாருக்கு ஃபோன் பண்ணி இந்த நான் படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி, கீழே போய் இந்த படம் நான் பண்றேன் ப்ரொடியூசர் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை நான் கோ ப்ரொடக்ஷன் நான் பண்றேன்னு சொன்னதா சார் இந்த படத்தோட அடுத்த கட்டம் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன். தமிழ் குமரன் சாருக்கு நாங்கள் என்டையர் டீமும் நான் ரொம்ப நன்றி கடன் பண்ணிருக்கோம். ரொம்ப நன்றி தமிழ் சார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல, வார்த்தை இல்லை. லைக்கா டீமோட என்டையர் இன்னைக்கு இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன்ல திடீர்னு பொங்கலுக்கு வரோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் லைக்காவோட டீம் சரண் சார் இருக்கட்டும் சரி, சுப்பு சார், வீரா சார் லண்டன்ல வந்திருக்காங்க. So head of operations Subbu sir, இவங்க எல்லாருமே அவங்க Lyca sir entire team, Suresh sir team எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ லேட்டாக இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு ஜெயின்ஸ் வராங்க, அயலான் அண்ட் கேப்டன் மில்லர். அதுக்கு நடுவில் நாங்களும் வரோம். இது வந்து லைக்கா ப்ரொடக்ஷனோட சப்போர்ட்ல ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு காம்படிஷன்ல வரப்போறோம்னு நான் நம்புறேன். அதுக்கு வந்து லைக்கா டீம் என்டையர் டீமுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அது ப்ரொமோஷன் ஹேண்டில் பண்ற ஷாம் ஜாக் எல்லாருமே நான் thank பண்றேன். ஏன்னா நம்ம இவங்கள தான் நம்ம மறந்துடுவோம், அதனால தான் ஃபர்ஸ்ட் நான் இவங்கள சொல்லிக்க விரும்பினேன். யூஸ்வலாக நான் வந்து ரொம்ப அதிகமாக பேச மாட்டேன், பட் இந்த டைம் நான் பேசணுன்றதுக்காக நினைச்சேன். Because இந்த படம் வந்து ரொம்ப டஃப்பான படமா இருந்தது எங்களுக்கு. ஏன்னா அருண் சார் சொன்ன மாதிரி எடுத்தோடனே பயங்கர சேலஞ்ச். லண்டன்ல போனோடனே குவீன் இறந்துட்டாங்க, இங்க வந்தா மழை, செட்டு ரெண்டு தடவை கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணோம், பல தடைகள் அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த படத்துக்கு நான் ரொம்ப பல கஷ்டத்தை வந்து இந்த என்டையர் ப்ரொடியூசர்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. அதுக்கான பலனா கண்டிப்பாக ஒரு நல்ல டேட் கிடைச்சிருக்கு. லைக்கா ஒரு அவங்க சப்போர்ட் நிச்சயமாக அந்த படம் வந்து பெரிய இடத்துல ரீச் ஆகும். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் thank பண்ணுறது ஆக்டர்ஸ் நான் thank பண்ணணும். அருண்விஜய் சார் எப்படி இன்னும் it's again ஒரு பெரிய ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி தான் இருந்தது. Because வந்து ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம் ஒர்க் பண்ணணும்னு. அதுக்கான ஒரு சரியான தருணம் கிடைச்சது, சரியான கதையை வந்து கிடைச்சது. எந்த படத்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்டான கதை தான் அது. மகாதேவ் சார் கொண்டு வந்தார் அந்த கதையை. அந்த கதை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா, ரொம்ப லாஜிக்கா, ரொம்ப சென்சிபிளான ஒரு கதை கொண்டு வந்தாரு. அந்த கதை கேட்டோன்னே இந்த படம் பண்ணணும்னு நானும் அருண் சார் டிசைட் பண்ணோம். அதுக்கான சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த கதை கேட்டு தான் ஏமி வந்தாங்க. ஏமி வந்து ஆஃப்டர் 2.0க்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு கம்பேக் அந்த படம் இருக்கும் நான் நம்புறேன். ஏமி வந்து மெட்ராஸ் பண்ண பார்த்த ஏமிக்கும் இப்போ மிஷன் ஏமிக்கும் ஏகப்பட்ட ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, டிஃபரன்ஸ் இருக்கு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிமிஷா இந்த கதை கேட்டீங்கன்னா யூஸ்வலாக வந்து ஒரு இந்த படத்துல ப்ராப்பர் மலையாளியா வராங்க. ஒரு நர்ஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு படம் பார்க்கும்போது புரியும். அது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ஆக்டர். இந்தியாவோட ஒரு முக்கியமான ஒரு இப்ப இருக்க ஒரு 5 ஃபீமேல் ஆக்டர்ல கண்டிப்பா நிமிஷாவும் இருக்காங்கன்னு நான் நம்புறேன். Because அவ்வளோ ஒரு கிரேட் ஆக்டர் நான் சொல்லணும். பரத், thank you Bharat, நான் சொன்னோன்னே வந்ததுக்கு. Because ரொம்ப ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு கன்னடத்துல. நம்ம வில்லனா கேட்டோம், உடனே அக்செப்ட் பண்ணிட்டு வந்தாரு. அதே மாதிரி Viraj and Abhiyasan, everyone and lot of நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். And coming back to Iyal, the little angel, அவ தான் வந்து செட்டில் வந்து இந்த சோல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த பொண்ணு. Because அவங்க பாண்டிங் தான் இந்த படமே. தமிழ் சார் நான் ரொம்ப ரஃப் வெர்ஷன் தான் காமிச்சேன். இப்போ கண்டிப்பா ஒரு ஃபைனல் வெர்ஷன் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ் சார் கண்டிப்பா அது உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். ஏன்னா நீங்க அதை பார்த்தே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க. ஒரு ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு கண்டிப்பா காட்டி கண்டிப்பா லைக்காவை நாங்கள் இன்னும் பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அது கண்டிப்பா நடக்கும்னு நம்புறேன். அண்ட் ஸ்ரீ கோகுலம் சினிமாஸ் அவங்க இந்த படத்துல பிளான் பண்ணது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. அது because of Lyca நினைக்கிறேன். அதுக்கும் நன்றி சார், ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸை பத்தி சொல்லணும். சந்தீப் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இவ்வளோ பெரிய படம் ஹேண்டில் பண்றாரு. பிசி ஸ்ரீராம் சாரோட அசிஸ்டன்ட் அவரு. என்னால் நிச்சயமா சொல்ல முடியும், தமிழ் சினிமாவோட அடுத்த நீரவ் ஷாவா இருப்பார் அவரை நான் நம்புறேன். And art director Saravanan, so much of potential, பெரிய கரியர் இருக்கு அவருக்கும். எல்லாம் சின்ன பசங்க, Ruchi, everyone and Raja Krishnan sound designer and Antony sir. இதை பத்தி உங்களை பத்தி தான் சொல்லுங்க சார். நிறைய கம்மியா பேசுவார், நிறைய வேலை செய்வார். செல்வா மாஸ்டர், இந்த படத்தோட பாதி டைரக்டர் நீங்க தான். அவர் தான் இந்த படத்தோட, ஏன்னா நிறைய சீக்வன்ஸ் இருந்தது, நிறைய நைட் ஷூட்ஸ், எல்லாருமே டயர்டா இருக்கும் போது எல்லாத்தையும் கத்தி இழுத்துட்டு ஓடினது செல்வா மாஸ்டர் தான். Thank you master. இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க். ஏன்னா நீங்க எவ்வளோ ஒரு 10 நாள் எடுக்க வேண்டிய சீக்வன்ஸ் எல்லாம் வந்து 5 நாள் 6 நாள்ல எடுத்து கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம் எல்லாருமே டீம் ஃபுல்லாவே. எல்லாருக்கும் நான் thank பண்ணணும். எல்லாருக்கும் விட்டுருக்கான்னு தெரியல. என்னோட assistant directors, thank you everyone. And